4 கால்கள் இருக்கக்கூடிய நாய்கள், அதுவும் தெருவுல இருக்கிற நாய்களை வந்து குழந்தைங்களா பாக்குறவங்கள இப்பெல்லாம் நிறைய பேரு வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எதுக்காகன்னு ஒண்ணும் புரியல. அதாவது நம்மள எல்லாருமே வந்து ரொம்பவே இரக்க குணம் உள்ளவர்கள். நம்முடைய குழந்தைகளை வந்து அது துரத்துது, இல்ல ரோட்ல போறவங்களை வந்து துரத்துது இப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டாமா? நாம எந்த மாதிரி நடந்துக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரியான ரியாக்ஷன் தான் வந்து தெருநாய்களும் நமக்கு கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தெருவுல நாய்ங்க நாய்ங்கன்னு சொல்றோம்ல, ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த தெருவுல இருக்க நாய்கள்ல குட்டிகளா இருக்கும் போதே வந்து நாம தத்தெடுத்து வளர்த்திருந்தோம்னா அதுங்க ஏங்க தெருவுல போய் நாய்களா அலைய போகுது? அதை கொஞ்சம் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம், நீங்க வந்து அந்த டாக் அங்க படுத்துக்கிட்டு இருக்கும்போது புர்ரு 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 புர்ருன்னு வந்து நீங்க பைக்கை ஓட்டிட்டு போறீங்களே, சாதாரணமா நடந்து போறவங்களுக்கே பயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுங்களுக்கு பயம் இருக்காதா? சரி, எல்லாத்துக்கும் மேல நாம ஒரு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுப்போம். நம்ம கோவில் கோவிலா அலையிறோம், நம்ம சாமிகளை கும்பிடுறோம், நமக்கு வர வேண்டிய பிரச்சனைகளை வந்து நாய்கள் எடுத்துட்டு போயிடணும் இப்படியெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த நாய்ங்க நாம வந்து நம்ம இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இது எந்த விதத்துல நியாயம்? காலபைரவர் நமக்கு தெரியும். காலபைரவர் நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எடுத்துருவாரு, நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவாரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அஷ்டமி நாள்ல நம்ம விளக்கு போடுறோம், அவருக்கு பூஜைகள் செய்யறோம், எல்லாமே பண்றோம். எல்லாத்துக்கும் மேல அவருடைய வாகனம் எதுன்னு நமக்கு தெரியுமா? நாய்கள். நாய்களுக்கு நம்ம சரியான தினங்கள்ல சாப்பாடு வைக்கும் போதும் அதுங்களை நல்லா கவனிக்கும் போதும் நமக்கு வர வேண்டிய கெட்ட விஷயங்களை கூட அதுங்க எடுத்துட்டு போகிறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். ஒரு வேளை சாப்பாடு, கொஞ்சம் பாசம், இருக்கிறதுக்கு இடம், இதுதானே எதிர்பார்க்குதுங்க. அதுலயே வெறுக்கிறீங்க. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நீங்களும் புரிஞ்சுக்கணும். நீங்க தத்தாத்திரேயர் பார்த்திருப்பீங்க. தத்தாத்திரேயருக்கு கீழே 4 நாய்ங்க படுத்துட்டு இருக்கும். 4 வேதங்களை குறிக்கும் விதமா. அதே மாதிரி மகாபாரதத்துல ஒரு விஷயமே இருக்கு. யுதிஷ்டருடைய கடைசி பயணத்தின் சமயத்துல அவர் கூட ஒரு நாய் வந்துச்சாம். அவருங்க 2 பேருமே போயிட்டு இருக்கும் போது அப்ப சொர்க்கத்துல ஒரு விஷயம் சொன்னாங்களா, அதாவது நீ அந்த நாயை வெளியே விட்டுட்டு வந்துரு, உனக்கு நான் சொர்க்கத்துல இடம் கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு யுதிஷ்டர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அதாவது நன்றிக்கு இலக்கணமா இருக்கிறதே அந்த நாய் தான். அப்படி இருக்கும்போது அந்த நாயை விட்டுட்டு தான் எனக்கு சொர்க்கம் வேணும்னா அப்படிப்பட்ட சொர்க்கமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு யுதிஷ்டர் சொன்னாரு. சரி, நமக்கு பாதுகாப்பா இருக்கிறதும் சரி அந்த நாய்கள் தான். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் பாதுகாப்பா இருக்கக்கூடியது அந்த நாய்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த நாய்கள் கிட்ட இருந்து நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம் இருக்குங்க? அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதனால பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் தயவு செஞ்சு ஷெல்டர்ஸ் ஆரம்பிங்க. அவங்களுக்கான விஷயங்கள், சாப்பாடு எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒரே அடியா அந்த வாயில்லா ஜீவனுங்க, அதாவது அதுங்க பக்கத்துல போய் பார்க்கும்போது கண்ணுல இருந்து தண்ணி வர்றதை பார்க்க முடியுது. எனக்கு ஒருவேளை சாப்பாடு போட மாட்டியான்னு கேக்குறத வந்து அதை புரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த நாய்களை தயவு செஞ்சு வெறுத்துறாதீங்க. நீங்க அதுங்களுக்கு நல்லது பண்ண வேணாம், கெடுதல் பண்ணாதீங்க.